Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட முன்னேற்றக் கழக தகவல் தொழில்நுட்ப மாநில துணை செயலாளர் பத்மபிரியா அவர்கள். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
இந்த கும்பமேளா விவகாரம் வந்து தொடக்கத்தில் வந்து இவ்வளோ கூட்டம் வருது, பக்தி இருக்குது, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்கள் செய்திகளாக வந்தது. அடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா என்னங்க இவ்வளோ கழிவுகள் இருக்குது, மனித கழிவுகள், கால்நடைகளுடைய கழிவுகள், சுத்தமான நீர், புனித நீர், ஆன்மீக நீராடல் நடக்குது, இவ்வளவு இருக்கே, பாக்டீரியா கண்டாமினேஷன் இருக்குது அப்படிங்கிற விமர்சனம் வந்து சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் வைக்கிறாங்க. காங்கிரஸ் அவங்க மாதிரி இல்லை, என்வாயர்மெண்ட் ஆக்டிவிஸ்ட் நிறைய பேர் வந்து இது மாதிரியான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதிர்ச்சிகரமாக கும்பமேளாவில் குளிக்கிற பெண்களை ஆபாசமாக படம் எடுத்து அதை வெப்சைட்டுக்கு விற்று அதை பணமாக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்ஸ்டாலெல்லாம் அதை போட்டு உங்களுக்கு படம் வேணுமான்னு கேட்டு அது ஒரு வியாபாரமாகவே பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற அதிர்ச்சியான இது வருது. அவங்க காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறோங்கிறாங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? இன்னைக்கு annamalai அவர்கள் பேசும்போது கூட அண்ணா எவ்வளோ கோடி பேர் திரள்றாங்க, ஒரு ஐந்து மாநில அளவு மக்கள் தொகை கொண்ட அந்த உத்தரப்பிரதேசத்தில் ஒரு விஷயத்த சிறப்பாக யோகி ஆதித்யநாத் நடத்தியிருக்காரு, அதெல்லாம் யோசித்து கூட பார்க்க முடியாது. மெக்கா சவுதியில் கூட இத்தனை கோடி பேர் சேர மாட்டாங்க, அவ்வளோ கூட்டத்தை அவர் ஒழுங்கிணைச்சு பண்ணியிருக்காரு. ஏதோ விமர்சனம் பண்ணணும் விமர்சனம் பண்ணுறீங்கிற மாதிரி அவருடைய தரப்பு விதமாக இருக்கு. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க?
பொதுமக்கள் பார்வையில பார்க்கும்போது அங்க நிர்வாக சீர்கேடு அப்படின்றது தான் பார்க்க முடியும். ஆஹ் மக்களை ரொம்ப அலட்சியமா கையாண்டிருக்காங்க. அவ்வளவு பெரிய கூட்டம் வரும் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். எல்லா வருடமும் நடந்துட்டு இருக்கு, அப்ப கண்டிப்பா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப அதுக்கேற்ற அரேஞ்ச்மெண்ட்ஸ் அவங்க பண்ணியிருந்திருக்கணும். பெண்களுடைய பாதுகாப்பு அங்க சரியில்லை. நிறைய பேர் மிஸ் ஆயிட்டதா சொல்றாங்க. நிறைய பேர் வந்து மொத்தமா காணோம்னு சொல்றாங்க.
ஓ
அவங்க உயிரோட இருக்காங்களா இல்லையான்ற தகவல்கள் தெரியல. நீங்க சொன்ன மாதிரி அங்க தூய்மை ரிலேட்டடான நிறைய பிரச்சனை இருக்கு. என்வாயர்மெண்ட் ரிலேட்டடா நிறைய ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனா அதை சில பேர் குடிக்கிறாங்க. அதை பத்தி விமர்சனம் எழும்போது அது புனிதமான நீர், குடிக்கலாமே என்ன தப்பு அப்படின்ற மாதிரி எல்லாம் அவங்க சைட்ல அவங்க வைக்கும் போது இன்னைக்கு பொதுமக்களே வந்து சோசியல் மீடியால அவ்வளவு தைரியம் வந்தா யோகி ஆதித்யநாத் வேணா அதை ஒரு ஒரு வாரம் குடிக்க சொல்லுங்களேன், அவருக்கு என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு வந்து கேலி கூத்து பண்ற அளவுக்கு அந்த அரசு வந்து மாறி இருக்கு. கடவுளின் பெயரால் ஆஹ் உயிர்களுக்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய நிறைய விஷயங்களை இன்றளவும் வந்து பாஜக செஞ்சுட்டு இருக்கு. அதுவும் இன்னும் சொல்ல போனா வட மாநிலங்கள்ல பெண்களுக்கான செக்யூரிட்டி அப்படின்றது இல்லாம போயிடுச்சு. நீங்க சொன்ன மாதிரி அவங்க குளிக்கிறத வீடியோ எடுத்து போடுறது, நிறைய பெண்கள் கிட்ட தப்பா நடந்துட்ட செய்தி, இந்த மாதிரி நிறைய விஷயம் இன்னைக்கு சமூக வலைதளம் இருக்கிறதுனால நம்ம கிட்ட வரைக்கும் வந்து சேருது. இல்ல அங்க நடந்தது அது அதோட போயிருந்திருக்கும்.
இல்லை, செல்போனில் எடுக்கிறாங்கன்னா யாரோ பசங்க வரவங்க எடுக்கிறாங்க, இதுக்கு கவர்மெண்ட் எப்படி பொறுப்பாகும்னு கேட்கலாம். எவனோ ஒரு ஒரு தேர்ட் ரைட் ஃபெலோ எடுக்கிறதுக்கெல்லாம் உடனே கவர்மெண்ட். அது பாருங்க, அவன் ஏதோ வியாபாரம் மாதிரி பண்ணியிருக்கிறான். வீடியோ வேணுமா, வீடியோ இருக்குது சார் அப்படின்னு சொல்லி அதுக்கு ரேட்டு வேற போட்டிருக்கான்.
உம்
போட்டு வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும், இணையதளத்தில். அப்போ இவ்வளோ தூரம் துணிச்சலாக பண்ணுறாங்கன்னா அப்போ கவர்மெண்ட்டு போலீஸு எதுக்குமே அவன் பயம் இல்லாமல் தானே செஞ்சிருக்கான்னு அர்த்தம்.
அது யாரோட தலைமையில நடந்திருக்குன்ற கேள்வி.
ஏதோ அவன் திருட்டு திருட்டுத்தனமாக எடுத்து அவனுக்குள்ளே பார்த்துக்கிறானுங்க, ஷேர் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் மாட்டுவானுங்க, இந்த மாதிரி எடுக்கிறீங்களேன்னு. அவன் அதை ஒரு வியாபாரமாக பண்ணுறான். கும்பமேளாவில் இது காட்சிங்கிற மாதிரி போட்டு பண்ணுறான்னா அப்போ அங்கே போலீஸ் என்ன பண்ணுது, இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடக்குது அப்படிங்கிறப்ப இவ்வளோ சுட்டி காட்டினதுக்கு அப்புறம் தான் போலீஸ் வந்து அந்த இன்ஸ்டாகிராமை இது பண்ணியிருக்கு. அப்போ நம்ம அது எல்லாத்தையும் இணைச்சு சந்தேகிக்கப்பட வேண்டியது இருக்குல்ல நம்ம.
அது ஆல்ரெடி புல்டோசர் அரசுன்னு பேர் வாங்கின அரசு தானே. மக்கள் மீதோ இல்ல பெண்கள் மீதோ குழந்தைகள் மீதோ அங்க இருக்கக்கூடிய செக்யூரிட்டி எப்படி இருக்குன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். விவசாயிகளை எவ்வளவு தூரம் துன்புறுத்தி இருக்காங்க, பெண்கள் பாலியல் ரீதியா எவ்வளவு சீண்டி இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இந்த ஆர் எஸ் எஸ் மாதிரியான இந்த சித்தாந்த கும்பல்லாம் குழந்தைகளுடைய திருமண வயதை வச்சே இன்ன வரைக்கும் விளையாடிட்டு இருக்காங்க. சோ அப்படிப்பட்ட மனநிலைமை கொண்டவர்கள் நடத்தக்கூடிய ஒரு ஈவெண்ட் அப்படின்றது வேற எப்படி எதிர்பார் இருக்க முடியும்னு எதிர்பார்க்க முடியும்? இப்படிதான் இருக்குன்றது நமக்கு தெரியும். அங்க போற மக்கள் இன்னும் நம்ம தான் ஜாக்கிரதையா இருந்துக்கணும். இனிமே அவங்க மேல பழி சொல்லி ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இனிமே இப்ப இது இப்படிதான் இருக்கும், நம்ம தான் சேஃபா இருந்துக்கணும்ன்ற ஒரு நிலைமை இனி மக்கள் அவங்க மனசுல கொண்டு வந்துக்கணும்.
இல்லை, அதுவும் இந்த மாதிரி விஷயத்துல எப்படி சேஃபாக இருக்க முடியும்னே தெரியல. ஏன்னா அது ஒரு ஆயிரம் பேர் அப்படியே குளிக்கிறாங்க. நம்ம நான் அந்த இடத்துக்கு போனதில்லை. இப்போ சுற்றி இப்போ எத்தனை பேர் எடுக்கிறாங்க, என்ன பண்ணுறான், செல்ஃபோனில் பார்க்குறானா, ஃபோட்டோ எடுக்கிறானான்னு கூட நம்ம கண்டுபிடிக்க முடியாதுல்ல. இவ்வளோ பெரிய விஷயத்த அது கொஞ்சம் த தற்காத்துக்கிறது கூட கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். நல்லா யோசிச்சு பாருங்க. இப்போ குற்றாலம் இந்த மாதிரி பகுதியில் ஆண்கள் பெண்கள் தனியாக போட்டிருப்பாங்க, போலீஸ் அங்கே நிற்கும். அப்புறம் பெண்கள் உடைமாற்றம் அறை தனி, ஆண்களுக்கு தனி, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு.
ஆண்களுக்கு
இங்கே ட்ரெஸ் மாத்துறது முத கொண்டு இந்த வீடியோ வருதுன்னா அப்போ இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? எவனோ தெரியாம எடுக்கிற மாதிரி தெரியலையே, எங்கேயோ மறைஞ்சிருந்து எடுத்து மாற்றுறது மாதிரி தெரியலையே. இது அதுதான் நிறைய பேர் கேட்குறாங்க, ஐயோ என்ன ட்ரெஸ் மாத்துற இடம் பண்றாங்க, குளிக்கிற இடத்துல எடுத்திருக்கானுங்க, இவ்வளோ தூரம் ஏதோ பிளான் பண்ணி எடுத்த மாதிரியே தெரியுதுங்கிற மாதிரி.
இந்த மாதிரி சூழல் வந்து தென்னிந்தியால நம்ம எதிர்பார்த்திருக்க முடியாது. நம்ம ஓரளவுக்கு கட்டுப்படுத்தி இருந்திருப்போம்.
ம்
ஒரு வேளை இந்த மாதிரி ஒரு சின்ன சம்பவம் அது அதுல ஐந்துல ஒரு பங்கு இங்க தமிழ்நாட்டுல நடந்திருந்தா இந்நேரம் இதே annamalai நான் நடைப்பயணம் போக போறேன், பெண்களுக்கு இங்க பாதுகாப்பு இல்ல, சுகாதாரம் இல்ல, ஆஹ் சாட்டையால அடிச்சுக்கிறது, அடுத்து வந்து ஆணி செருப்புல எல்லாம் நடப்பாருன்னு நினைக்கிறேன், ஆணி செருப்பு, இந்த கற்பூரம் எடுத்து வாயில வச்சுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஜிம்னாஸ்டிக் பண்ணுவாரு நாங்களாம் எதிர்பார்க்கிறோம் அடுத்து what next அப்படின்ற மாதிரி.
சாட்டை சாட்டை எடுத்த
தமிழ்நாட்டுல இருந்து ஒரு சின்ன விஷயம் நடந்திருந்தா கூட இந்நேரம் வந்து அது நேஷனல் டெலிவிஷன்ல வர்ற அளவுக்கு பூதாகரமா ஆக்கியிருப்பாங்க. இதுவே அவங்களுக்கு வேணுன்ற ஆள்களோட ஸ்டேட்ல நடக்கும்போது அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹோலிஸ்டிக் தானே, நீங்க தான் பத்திரமா இருந்துக்கணுன்ற மாதிரி மடை மாத்தி விட்டு போயிருவாங்க. ஸோ இவங்களோட சீப் பாலிடிக்ஸ்க்காக மக்களுடைய உயிரை வந்து பணையம் வச்சு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. மக்களாகிய நாம் தான் விழிப்போடு இருந்துக்கணும்.
நீங்க இந்த பெண்கள் பாதுகாப்பு, வட இந்தியாவில் இந்த சூழல், சங் பரிவார் மனநிலை, அரசு நிர்வாக சீர்கேடு, இதெல்லாம் விமர்சனமா வைக்கிறீங்க. இதே annamalai பாஜகவினரும் தமிழ்நாட்டில தான் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் இருக்கு, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையில இவர் அப்பான்னு சொல்லிக்கிறாரு stalin, பெண்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்கு அப்படின்னு பாஜகவினர் வந்து கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாங்க. தமிழ்நாடு மீது அவர் வைக்கிற ரெண்டு விமர்சனம், தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இது ரெண்டுமே பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்கு அப்படிங்கிறத தொடர்ச்சியா முன் வச்சுட்டு வராங்களே. இப்போ ஏதாவது ஒரு கிராமத்துல நடந்துருது, பல்கலை வளாகங்களில் நடக்குது, இதுதான் திராவிட மாடலா அப்படிங்கிற விமர்சனத்தை annamalai வைக்கிறாரு.
ஆஹ் முதல்ல வந்து எல்லா தலைவர்களுக்கும் ஏதாவது ஒரு புனைப்பெயர் இருக்கும், ஒரு பட்டப்பெயர் இருக்கும். அப்பா அப்படின்றது வந்து திமுக கட்சிக்காரன் வைக்கல, பொதுமக்கள்ல முக்கியமா பெண் குழந்தைங்க வச்சது. காரணம் அந்த ஆயிரம் ரூபாய் உரிமை தொகையா இருக்கட்டும், இல்ல ஆயிரம் ரூபாய் வந்து புதுமை பெண் திட்டம் மூலியமா இருக்கட்டும், காலை உணவுன்னு ஒரு முக்கியமான திட்டம் கொண்டு வரும்போது திட்டங்களை விமர்சிச்சாங்க. இன்னைக்கு அதுக்கோட ஃபீட்பேக் எங்கன்னா, மக்கள், குழந்தைங்க, சின்ன ஸ்கூல் குழந்தைங்க, காலேஜ் போற பெண்கள் அப்பான்னு வந்து அவர் கூப்பிடுற அளவுக்கு அது ஒரு பட்டமா மாறிடுச்சு. இன்னைக்கு அதை நினைச்சு முதல்வர் ரொம்ப பெருமைப்படுறாரு, எனக்கு கடைசி எல்லாத்தையும் விட அப்பான்ற இந்த பட்டம் தான் எனக்கு இருக்கிறதுல ரொம்ப பெருமையா இருக்கு நல்ல ஆட்சி நடத்தணுன்ற நம்பிக்கை எனக்கு வருதுன்னு ஒரு முதல்வர் இங்க சொல்றாரு. முதல்வர் அப்பான்னு கூப்பிடுற நிலைமைக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல பெண் குழந்தைங்க, பெண்களுடைய சூழல் வந்து இருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்தியாவில வந்து விமன் ஒர்க் ஃபோர்ஸ் அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம்னு பார்த்தா நம்பர் ஒன் தமிழ்நாடு தான் இருக்கு. டாப் த்ரீல நம்ம இருந்துடுறோம் எப்படியும். பெண்களுக்கான பாதுகாப்பான சிட்டி வந்து தமிழ்நாட்டுல தான் அதிகமா இருக்கு. இது இந்தியன் லெவல் சர்வேல இருக்கிறது. பெண்களுக்கு நடக்கக்கூடிய செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் வந்து ஸ்கூல், காலேஜ், ஒர்க்கிங் பிளேஸ், நீங்க எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் பாத்தீங்கன்னா பெண்களுக்கான ஹராஸ்மெண்ட் இருந்துகிட்டே இருக்கு. அது சமுதாய சீர்கேடு. அது வந்து மனநிலைமை மாறினா மட்டுமே மாறுமே தவிர்த்து பெண்களை நம்ம வந்து கூண்டுக்குள்ள வைக்க முடியாது. இதை காரணமா காட்டி பெண்களை மறுபடியும் வீட்டுக்குள்ள தள்ளுறதுக்காக இன்னொரு கும்பல் ரெடியா இருக்கு. ஸோ நாங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மனநிலைமை இல்லை. தமிழ்நாட்டுல பாதுகாப்பான சூழ்நிலை இருக்கு. மொலாசேஷன் நடக்குது, ஹராஸ்மெண்ட் நடக்குது, எல்லாமே நடக்குது. ஆனா இன்னும் நம்ம சொசைட்டியை எப்படி பெட்டர் பண்றது அப்படின்னு தான் பார்க்கணும். வட இந்தியா கம்பேர் பண்ணும்போது தென்னிந்தியால பெண்கள் பெண் குழந்தைங்க வந்து ஸ்கூல் படிக்கிற ரேஷியோ அதிகமா இருக்கு. பிஹெச்டி அதிகமான ஸ்காலர்ஸ் நம்ம கிட்ட இருக்காங்க, அதிகமான உமன் ஒர்க் ஃபோர்ஸ் இதெல்லாம் இருக்கு. இதெல்லாம் பாதுகாப்பான சூழ்நிலை இல்லைன்னா எப்படி வரும்? இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து பள்ளி சிறுமிகளுக்கு இந்த மாதிரி நடக்குது, ஆசிரியரே வந்து இப்படிலாம் பண்றாங்க அப்படிலாம் நிறைய குற்றச்சாட்டுகள் வைக்கிறாங்க. எல்லா துறைகளிலும் அது நடக்கிறது. இந்த துறையில் நடக்கிறது வெளிப்படையாக தெரியும் அளவுக்கு அந்த துறை வந்து டிரான்ஸ்பரண்டா இருக்கிறதுனால தான் இஷ்யூஸ் வெளியில தெரியுது. இன்னைக்கு நம்ம மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தன்னைத்தானே வந்து ஆஹ் ஒரு ரோல் மாடலா மாத்திக்கிட்டு எங்க போனாலும் வெள்ளை சட்டை வெள்ளை பேண்ட்ல போயிட்டு இருந்த ஆளு இன்னைக்கு வந்து கருப்பு டிஷர்ட் போட்டு அணிஞ்சு போக ஆரம்பிச்சிட்டாரு. டிஷர்ட் பின்னாடி பாத்தீங்கன்னா one double four one seven அப்படின்ற டோல் ஃப்ரீ நம்பரை வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. பள்ளி கல்வித்துறை சார்ந்து ஆசிரியர்களுக்கோ மாணவர்களுக்கோ துறை சார்ந்தோ இல்ல செக்ஷுவல் அசால்ட் சார்ந்தோ இல்ல சொல்ல முடியாத மன அழுத்தம் ஏதாவது இருந்தா நீங்க எப்ப வேணாலும் ஸ்கூல் எஜுகேஷனை டைரக்டா கான்டாக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு டோல் ஃப்ரீ நம்பர் கொடுத்துருக்காங்க. எல்லா துறைக்கும் இந்த மாதிரி டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு, எல்லா மாநிலங்களையும் டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு. ஆனா யாருமே வந்து பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி என் துறையில நடக்கிற பிரச்சனையை நான் சால்வ் பண்ண விரும்புறேன்னு சொல்லிட்டு இந்த ஒரு ஸ்டெப்ல இறங்கியிருப்பாங்களான்னு கேட்டா நான் பார்த்த வரைக்கும் இல்ல. இன்னைக்கு ஒரு அமைச்சரே வந்து டோல் ஃப்ரீ நம்பரை சுமந்த அந்த டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு எல்லா இடத்துக்கும் போறாரு. துறை சார்ந்த நிர்வாக சீர்கேடுல நான் சரி பண்றேன்னு சொல்லியிருக்காரு. துறை சார்ந்த ஆசிரியர் பெருமக்கள் இது செஞ்சுட்டாங்க அப்படின்னா, மனித மிருக போர்வையில் அவங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷனே கம்ப்ளீட்டா நான் ரத்து பண்றேன், அவங்க மேல துறை சார்ந்த நடவடிக்கை மட்டும் இல்லாம லா சார்ந்து என்ன பண்ணணுமோ அதை நான் பண்றேன், நான் அண்ணனா இருந்து கூட நிக்கிறேன்னு அப்பாவா இருந்த ஒரு சிஎம் அண்ணனா இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர், இப்படி வந்து ஒரு நல்ல ஒரு சூழல் தமிழ்நாட்டுல இருக்கு. செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் இருக்கு, ஆனா சரி பண்ண வேண்டிய கமிட்மெண்ட்டும் கம்யூனிட்டியும் நாமளா இருக்கும். அதனால இது நிச்சயமா வந்து படிப்படியா சரி பண்ண முடியும். இன்னைக்கு அந்த ஒரு விஷயத்த ஆயுதமா வந்து அமைச்சர் கையில எடுத்திருக்காருன்னு நான் நம்புறேன்.
அதாவது பெண்கள் மீதான அந்த வன்கொடுமைக்கெல்லாம் அரசு மட்டுமல்ல, சமூகத்துடைய ஒவ்வொரு தனிநபருடைய மனநிலை சார்ந்த உணர்வும் காரணம் பார்க்குறீங்க.
நிச்சயமா
சொசைட்டி, குடும்பம், இதுக்குள்ள ஒரு உரையாடல்.
இன்னைக்கு ஒரு இன்னைக்கு ஒரு குழந்தைக்கு வந்து அப்பா கிட்டே வந்து செக்யூரிட்டி இல்லை. நிறைய கேசஸ் நம்ம கேள்வி கேட்கிறோம். கூட பிறந்த அண்ணன் தம்பி, அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸே, நம்ம ஃப்ரெண்ட்ஸே, நம்ம கூட படிக்கிற பசங்களே, எத்தனையோ மாணவிகள் கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க. யாரெல்லாம் கூட படிச்ச அதே ஸ்கூல் மேட்ஸ்னால காலேஜ் மேட்ஸ்னால நாலஞ்சு வருஷம் ஒன்னா படிச்சவங்க யாரை நம்பி நம்மளால வெளியில போக முடியுது? இங்க ஒரு விமன் வந்து ஒரு மெட்டீரியலா மட்டும் தான் பாக்குறாங்க.
உறவினர்களால் நடக்குதே, உறவினர்களால் நடக்குதே.
இன்னும் சொல்ல போனா அஞ்சு வயசு ஆறு வயசு குழந்தை, ஒரு வயசு ரெண்டு வயசு குழந்தை, சொந்த உறவினர்களாலே வந்து பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவங்கள் எத்தனையோ நம்ம இன்னைக்கும் நியூஸ் பேப்பர்ல படிக்கிறோம். தமிழ்நாட்டுல இல்ல, ஒட்டுமொத்த உலகத்துல இது நடந்துட்டு இருக்கு. சோ இது மனித மனப்பான்மையை மாத்தும் போது மட்டும்தான் இது மாறுமே தவிர்த்து இது தனிப்பட்ட கவர்மெண்ட்டோ தனிப்பட்ட மாநிலத்தோட பிரச்சனை இல்லை. இங்க ஆண் வர்க்கத்துக்கிட்ட இருந்து பெண் வர்க்கம் தள்ளி நிக்கணும் அப்படின்ற ஒரு போராட்டம் நடக்கும்போது இங்க திருநங்கை திருநம்பியும் உள்ள வர ஆரம்பிக்கிறாங்க. இத்தனை பாலினத்துக்கு நடுவுல இது பிசிக்கலி மென்டலி நிறைய ப்ராப்ளம்ஸ் போயிட்டு இருக்கு. ஸோ துறை சார்ந்த பிரச்சனையோ இது தனி ஒரு விமன் சார்ந்த பிரச்சனையோ கிடையாது. இது ஒட்டுமொத்த சமுதாயம் மாறும்போது மட்டும்தான் மாறும். அண்ட் ஆல்ரெடி நம்ம அந்த லெவலுக்கு போயிட்டோம் நான் நம்புறேன். இந்தியாவில மற்ற மாநிலங்கள்ல பெண்களால இவ்வளவு சுதந்திரமா படிக்க முடியுமா, வேலைக்கு போக முடியுமா, இல்ல எனக்கு சொத்துல சம பங்கு வேணுமா, இல்ல என் உரிமையை கேட்கணுமா? இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு பொண்ணுக்கு நடு ரோட்ல ஏதாவது ஹராஸ்மெண்ட் நடக்குதுன்னா சுத்தி இருக்க கும்பல் வந்து ஏன் என்னடா பண்ற அப்படின்னு வந்து குரல் கொடுப்பாங்க. இதுவே நீங்க யூபிலயோ குஜராத்லயோ பீகார்லயோ போய் பொண்ணுக்கு ஏதாவது நடந்தா என்ன பண்ணுவாங்க? இவங்களும் கூட சேர்ந்து அந்த பொண்ணை ஹராஸ் பண்ணுவாங்க.
ம்.
எத்தனையோ வீடியோஸ் நம்ம பார்த்துருக்கோம். தமிழ்நாட்டுல முக்கியமா தென்னிந்தியால இந்த மாதிரி நிலைமை இருக்கா? இல்ல. நம்ம அவங்கள விட பெட்டரா இருப்போம், இன்னும் பெட்டர்மெண்ட்டை நோக்கி நகர்ந்துகிட்டே இருக்கோம்.
கண்டிப்பா. ஊபிக்கும் தமிழ்நாட்டுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? ஆன்மீகமா என்ற பேரில் என்ன நடக்குது? இங்க வந்து நடக்கின்ற அரசு நிர்வாகம், அதை மீறி நடக்கின்ற பிரச்சனைகள், இதை எப்படி நம்ம நுட்பமா புரிந்து கொள்ளணுங்கிறத ரொம்ப விரிவா மக்களுக்கு எடுத்து வச்சீங்க. நன்றி.
நன்றி.